இந்த படத்துல காமெடியாவது இருந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு துளி கூட காமெடி கிடையாது. நீங்க காமெடி வேணும் அப்படின்னா ஆதித்யா டிவியை போய் பாத்துக்குங்க. அதுல கொஞ்சம் கொஞ்சம் காமெடி, வடிவேல் காமெடி போடுவாங்க, அதை பார்த்து ரசிச்சுங்க.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத.
சரி பாட்டாவது நல்லா இருக்கா அப்படின்னு போயாவது உட்காருவோம் அப்படின்னா ஏஆர் ரகுமான் மியூசிக்ல பாட்டாவது நல்லா இருக்குமானா அதுவும் இல்லை. சிங்குச்சா சிங்கு சிங்குச்சா சிங்குச்சா சிங்கு சிங்குச்சா அப்படின்னு ஒரு பாட்டு இருந்துச்சு பார்த்தீங்களா, அதையாவது நல்லா இருக்கான்னு பார்த்தா அதுவும் கேவலமா இருந்துச்சு. சரி வேற ஒரு பாட்டு த்ரிஷா என்ன வேணும் உனக்கு அப்படின்னு ஒரு பாட்டு பாடினாங்க. சரி அதாவது நல்லா இருக்கான்னு பார்த்தா அதுவும் நல்லா இல்லை. சரி அதுலயாவது ஏதாவது ஒரு இந்த மாதிரி த்ரிஷா அவர்கள் வந்து ஏதாவது இது சேட்டை பண்ணுவாங்க காமிப்பாங்க அப்படின்னு நினைச்சா அதுவும் எதுவும் பண்ண மாட்டேன்னு சொல்லிருச்சு.
நம்மள ஏமாத்திட்டாங்கம்மா.
பிஜிஎம் நல்லா இருக்கான்னு பார்த்தா பிஜிஎம்மும் கேவலமா இருக்கு. பிஜிஎம் எல்லாம் பார்த்தீங்கன்னா டப்ப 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 டப்பா டிபி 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 இப்படிதான் போடுறாங்க. ஒரு இங்கிலீஷ் பாட்டை போட்டு விட்டுறாங்க. மிகப்பெரிய ஏமாற்றம், கமலுக்கு மிகப்பெரிய அடி.